இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் பந்த் போராட்டம், ஆட்டோ பஸ்கள் ஓடவில்லை. மறியலில் ஈடுபட்ட இந்தியா கூட்டணி கட்சியினர் கைது. கவர்னர் முதல்வர் இடையே கருத்து வேறுபாடு, முதல்வர் ராஜினாமா செய்ய திட்டம், சபாநாயகர் அமைச்சர்கள் சமரச பேச்சு. என்ஆர் காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் சபாநாயகருடன் திடீர் சந்திப்பு, சிறப்பு சட்டமன்ற கூட்டத்தை கூட்ட மனு அளித்தனர். முதல்வர் துணைநிலை ஆளுநர் இடையே கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு ஐந்து வருட ஆட்சியை முழுவதுமாக பூர்த்தி செய்யும் சபாநாயகர் செல்வம் தெரிவித்தார். புதுச்சேரியில் துணைநிலை ஆளுநருக்கும் முதலமைச்சர் ரங்கசாமிக்கும் மோதல் வெடித்துள்ள நிலையில் புதுச்சேரி அரசியலில் உச்சகட்ட குழப்பம் நிலவி வருகிறது. இந்த நிலையில் ஆளும் கட்சி அமைச்சர் லட்சுமி நாராயணன் தலைமையில் சட்டமன்ற உறுப்பினர்களின் ஆலோசனைக் கூட்டம் இன்று தனியார் உணவகத்தில் நடைபெற்றது. பின்னர் சட்டப்பேரவை வந்த அவர்கள் சபாநாயகர் செல்வத்திடம் நீண்ட நேரம் ஆலோசனை நடத்தினார்கள். ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த சபாநாயகர் செல்வம், புதுச்சேரி மாநில மக்களுக்கு தேவையான அத்தனை உதவிகளையும் செய்ய சிறப்பு சட்டமன்ற கூட்டம் கூட்ட வேண்டும் என்று என்ஆர் காங்கிரஸ் அமைச்சர் எம்எல்ஏக்கள் தன்னை சந்தித்து வேண்டுகோள் விடுத்துள்ளனர். மேலும் மாநில அந்தஸ்து வழங்க தீர்மானம் நிறைவேற்றவும் அவர்கள் கையெழுத்திட்ட கடிதத்தை வழங்கினர். இது தொடர்பாக முதலமைச்சர் ரங்கசாமியிடம் பேசிவிட்டு அவரது அனுமதி பெற்று உடனடியாக சிறப்பு சட்டமன்றம் கூட்டப்படும் என்று உறுதி அளித்த சபாநாயகர் செல்வம், நிர்வாகத்தில் சிறு சிறு குளறுபடி இருந்தாலும் அதை முதலமைச்சரும் கவர்னரும் சரி செய்து நிர்வாகத்தை கொண்டு செல்வார்கள். தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு ஐந்து வருட ஆட்சியை முழுவதுமாக பூர்த்தி செய்யும் என்று நம்பிக்கையுடன் தெரிவித்தார். புதுச்சேரியில் நடைபெற்று வரும் பந்த் போராட்டத்தின் காரணமாக அனைத்து கடைகளும் அடைக்கப்பட்டு தனியார் பேருந்துகள் மற்றும் ஆட்டோ டெம்போக்களும் சேவைகள் முழுவதுமாக நிறுத்தப்பட்டதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது. பெரும்பாலான தனியார் பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசின் புதிய தொழிலாளர் சட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து அனைத்து தொழிற்சங்கங்கள் மற்றும் இந்தியா கூட்டணி கட்சிகள் சார்பில் புதுச்சேரியில் பந்த் போராட்டம் நடத்தப்போவதாக அழைப்பு விடுத்திருந்தது. அதன்படி பந்த் போராட்டம் இன்று காலை தொடங்கியது. போராட்டத்தின் காரணமாக நகரின் முக்கிய வீதிகளான காமராஜர் சாலை, நேரு வீதி, காந்தி வீதி, அண்ணா சிலை உள்ளிட்ட பிரதான சாலைகளில் உள்ள அனைத்து கடைகளும் அடைக்கப்பட்டுள்ளது. தனியார் பேருந்துகள் சேவை முழுவதுமாக நிறுத்தப்பட்டது. இதனால் கடலூர், விழுப்புரம், சென்னை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு செல்லும் பொதுமக்கள் கடுமையான சிரமத்திற்கு ஆளாகினார்கள். ஒரு சில அரசு பேருந்துகள் போலீசார் பாதுகாப்புடன் இயக்கப்பட்டு வருகிறது. தமிழகத்திலிருந்து புதுச்சேரிக்கு வரும் பேருந்துகள் மாநில எல்லையில் பயணிகளை இறக்கிவிட்டு செல்கிறது. அதேபோன்று நகரப்பகுதியில் இயக்கப்பட்டு வரும் டெம்போ மற்றும் ஆட்டோக்கள் முழுவதுமாக நிறுத்தப்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்களும் கடுமையான சிரமத்திற்கு ஆளாகினார்கள்.
பந்த் போராட்டத்தின் காரணமாக பெரும்பாலான தனியார் பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் திரையரங்குகளில் சினிமா காட்சிகளும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. ஒரு சில பெட்ரோல் நிலையங்களும் மூடப்பட்டுள்ளது. மேலும் பந்த் போராட்டத்தின் போது அசம்பாவிதங்கள் ஏற்படாமல் இருக்க நகர பகுதி மற்றும் கிராமப்புற பகுதிகளில் சுமார் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். இந்த நிலையில் புதுச்சேரியில் நடைபெறும் பந்த் போராட்டத்தில் அரசு ஊழியர்கள் பங்கேற்கக்கூடாது என புதுச்சேரி அரசு உத்தரவிட்டுள்ளது. மேலும் காலை பதினோரு மணிக்குள் அனைத்து துறைகளிலும் பணிக்கு வராத ஊழியர்களின் பெயர் பட்டியலை தலைமைச் செயலகத்திற்கு அனுப்ப வேண்டும் எனவும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் நியமன எம்எல்ஏக்கள் அறிவிப்பு வெளியாகி பத்து நாட்களுக்கு மேலாகியும் அவர்களுக்கான மத்திய அரசின் அனுமதி கிடைக்காததால் பதவி ஏற்பதில் இழுபறி நிலவி வருகிறது. புதுச்சேரி என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசு நடைபெற்று வருகிறது. இக்கூட்டணி அமைச்சரவையில் என்ஆர் காங்கிரஸ் சார்பில் முதல்வர், மூன்று அமைச்சர்கள் மற்றும் துணை சபாநாயகருக்கு பாஜக சார்பில் சபாநாயகர் மற்றும் இரு அமைச்சர்கள் பதவி வகித்து வந்தனர். மேலும் மூன்று நியமன எம்எல்ஏக்களுக்கும் பதவிகள் பாஜகவிற்கு வழங்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி அதிரடியாக பாஜகவை சேர்ந்த நியமன எம்எல்ஏக்கள் ராமலிங்கம், வெங்கடேசன் மற்றும் அசோக் பாபு ஆகியோர் கட்சி கட்டளையை ஏற்று தங்கள் எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்தனர். அதேபோன்று பாஜக சார்பில் அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்த சாய் சரவணகுமார் தனது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். அதனைத் தொடர்ந்து ராமலிங்கம் பாஜக மாநில தலைவராக தேர்வு செய்யப்பட்டார். சாய் சரவணகுமாருக்கு பதிலாக அதே கட்சியை சேர்ந்த ஜான்குமார் எம்எல்ஏ அமைச்சர் பதவிக்கும், கட்சியின் மூத்த நிர்வாகி செல்வம், முன்னாள் எம்எல்ஏ தீப்பாய்ந்தான், காரைக்கால் ராஜசேகர் ஆகியோர் நியமன எம்எல்ஏக்கள் பதவிக்கு பரிந்துரைக்கப்பட்டனர். இந்த பரிந்துரை கடிதங்கள் மற்றும் ராஜினாமா கடிதங்கள் கவர்னர் வழியாக மத்திய உள்துறை அமைச்சருக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. மத்திய உள்துறைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. புதிய நியமன எம்எல்ஏக்கள் மற்றும் புதிய அமைச்சர் அனைவரும் முறைப்படி கடந்த முப்பதாம் தேதி நடைபெற்ற கட்சித் தலைவர் பதவியேற்பு விழா அன்றே பதவி ஏற்பார்கள் என அறிவிக்கப்பட்டது. ஆனால் கடந்த முப்பதாம் தேதி கட்சித் தலைவர் பதவியேற்பு விழா மட்டுமே நடைபெற்றது. புதிய அமைச்சர் மற்றும் நியமன எம்எல்ஏக்கள் பதவி இரண்டாம் தேதி நடைபெறும் என கூறப்பட்டது. பின்னர் அது நான்காம் தேதி, ஏழாம் தேதி என நாட்கள் கடத்தப்பட்டு தற்பொழுது வரும் பதினான்காம் தேதி பதவி ஏற்பார்கள் என கூறப்படுகிறது. இந்த நிலையில் சாய் சரவணகுமார் தான் வகித்து வந்த அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்வதாக முதல்வரிடம் கடிதம் கொடுத்தார். அதனை ஏற்று அதற்கான கோப்புகள் கவர்னர் வழியாக மத்திய உள்துறைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. மத்திய உள்துறை இன்னும் சாய் சரவணகுமாரின் ராஜினாமாவை ஏற்கவில்லை. அதனை ஏற்றால்தான் புதிய அமைச்சரை நியமிக்க முடியும். இதன் காரணமாகவே புதிய அமைச்சர் பதவி ஏற்பு தள்ளி போகிறது என்றார். ஆனால் மற்றொரு தரப்பினரோ ஜான்குமாருக்கு அமைச்சர் பதவி கொடுக்க இந்து முன்னணி மற்றும் விஸ்வ ஹிந்து பரிஷத் உள்ளிட்ட அமைப்புகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருவதால் சிக்கல் நீடித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
புதுச்சேரியில் துணைநிலை ஆளுநர் முதலமைச்சர் ரங்கசாமி இடையே ஏற்பட்டுள்ள அதிகார மோதலால் சட்டமன்றம் முடக்கப்பட்டு மக்கள் பணி பாதிக்கப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டி எம்எல்ஏ நேரு சட்டமன்றத்தில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் நேரு சுயேட்சையாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். முதலமைச்சர் ரங்கசாமிக்கு தனது ஆதரவை தெரிவித்து வருகிறார். புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து பெற வேண்டும் என சமூக அமைப்புகளுடன் சென்று டெல்லியில் அவர் போராட்டம் நடத்தினார். இந்த நிலையில் இன்று காலை சட்டமன்றம் வந்த அவர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றத்திற்கு அதிகாரம் இல்லையெனில் புதுச்சேரியில் சட்டமன்றம் எதற்கு என்றும், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றத்தில் தலித் மக்களுக்கு இடமில்லாத அமைச்சரவை எதற்கு, உடனடியாக புதுச்சேரி சட்டமன்றத்தை கலைக்க வேண்டும், அதில் எனது முதல் ராஜினாமா கடிதத்தை கொடுக்கிறேன் என்று கூறி சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு சட்டமன்றத்தில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். இதுகுறித்து அவர் கூறும்பொழுது, நேற்று முதல் சட்டமன்றம் முடக்கப்பட்டதாக தெரிகிறது. மூன்று நியமன எம்எல்ஏக்கள் கூட மத்தியில் ஆளும் கட்சியினருக்கு கொடுக்கிறார்கள். ஆதி திராவிட அமைச்சரை ராஜினாமா செய்ய வைத்தனர் என்று குற்றம் சாட்டிய அவர், அதிகாரம் இல்லை என்றால் ஒட்டுமொத்தமாக ராஜினாமா செய்ய வேண்டும். அதற்கு முன்பாக தனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்கிறேன், மற்றவர்களுக்கு ராஜினாமா செய்து தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் என வலியுறுத்தினார். தனி மாநில அந்தஸ்து கிடைக்கும் வரை அனைவரும் ராஜினாமா செய்ய வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டார். காரைக்கால் அம்மையார் திருக்கல்யாண வைபவம். பக்தர்கள் தங்கள் தலையிலேயே அட்சதையை போட்டு காரைக்கால் அம்மையாரை வழிபட்டனர். அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான காரைக்கால் அம்மையாரின் வாழ்க்கை வரலாற்றை நினைவு கூறும் விதமாக காரைக்காலில் ஆண்டுதோறும் மாங்கனி திருவிழா விமர்சையாக நடத்தப்பட்டு வருகிறது. புகழ்பெற்ற மாங்கனி திருவிழா நேற்று மாலை விக்னேஸ்வர பூஜையுடன் தொடங்கியது. முதல் நிகழ்ச்சியாக மாப்பிள்ளை அழைப்பு நேற்றிரவு நடைபெற்றது. இதையடுத்து இன்று காலை பதினோரு மணிக்கு காரைக்கால் அம்மையார் என்று அழைக்கப்படும் புனிதவதியாருக்கு பரமதத்த செட்டியாருக்கும் திருக்கல்யாணம் நடைபெற்றது. மேலும் வைதிக முறைப்படி வேத மந்திரங்கள் முழங்க யாக பூஜைகள் செய்து திருமண சடங்குகள் நடைபெற்று சரியாக பதினோரு மணியளவில் அம்மையாருக்கு மங்கள நான் ஏற்றப்பட்டு திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. அப்பொழுது பக்தர்கள் தாங்கள் தங்கள் தலையிலேயே அட்சதையை போட்டு காரைக்கால் அம்மையாரை வழிபட்டனர். இதில் காரைக்கால் மற்றும் சுற்று வட்டார பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மையாரின் அருளை பெற்றனர். இந்த க திருக்கல்யாண இந்த திருக்கல்யாணத்தை கண்டால் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கூடிய விரைவில் நடைபெறும் என்பது ஐதீகம். திருக்கல்யாணத்தை ஒட்டி ஐநூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான மாங்கனி இறைதல் நாளை காலை நடைபெறவுள்ளது. பக்தர்கள் மாங்கனிகளை வீசி எறிவதும் ஒரு சாரார் அதனை தாவி பிடிப்பதும் இந்தியாவில் வேறெங்கும் காண முடியாத அற்புத நிகழ்வாகும்.
माङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणि नमो। माङ्गल्यं देहि मे।
शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यशान्तिः।
மத்திய அரசு அமல்படுத்தி இருக்கும் புதிய தொழிலாளர் சட்டங்களை திரும்ப பெற வேண்டும், அரசு பொதுத்துறை நிறுவனங்களை தனியார் மயமாக்கக்கூடாது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரியில் மத்திய அரசை கண்டித்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி உள்ளிட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இந்தியா கூட்டணி கட்சியினரை போலீசார் கைது செய்தனர். மத்திய அரசு அமல்படுத்தி இருக்கும் புதிய தொழிலாளர் சட்டங்களை திரும்ப பெற வேண்டும், தொழிலாளர்களுக்கு குறைந்தபட்ச ஊதியமாக இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் நிர்ணயிக்க வேண்டும், ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு சம வேலை சம ஊதியம் வழங்க வேண்டும், பழைய ஓய்வூதிய திட்டத்தை திரும்பவும் அமல்படுத்த வேண்டும், மத்திய அரசின் பொதுத்துறை நிறுவனங்களை தனியார் மயமாக்கக்கூடாது, புதுச்சேரியில் மூடப்பட்ட பஞ்சாலைகள் மற்றும் செயல்படாமல் இருக்கும் பாப்ஸ்கோ, பாசிக் போன்ற நிறுவனங்களை மீண்டும் திறந்து புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும் என்ற இருபத்தி ஓரு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரியில் ஏஐடியூசி, சிஐடியூசி, தொமுச, ஐஎன்டியூசி உள்ளிட்ட தொழிற்சங்கங்கள் சார்பில் காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை பந்த் போராட்டம் நடைபெற்றது. இந்த நிலையில் பந்த் போராட்டத்தின் ஒரு பகுதியாக தொழிற்சங்கத்தினர் மற்றும் இந்தியா கூட்டணி கட்சியினர் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தியும் மத்திய அரசுக்கு எதிராகவும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் தலைமையில் அண்ணா சிலையில் இருந்து கண்டன பேரணியாக சென்று புதிய பேருந்து நிலையம் எதிரே மறைமலையடிகள் சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது அவர்கள் மத்திய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி தங்களது எதிர்ப்பினை தெரிவித்தனர். தொடர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் மாநில தலைவர் எம் பி வைத்தியலிங்கம், இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் சலீம் உள்ளிட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்தனர். இதேபோல புதுச்சேரியில் ஆறு இடங்களில் மத்திய அரசுக்கு எதிராக இந்தியா கூட்டணி கட்சியினர் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு கைதாகினர். மாங்கனி திருவிழாவின் போது மது மாமிசம் கடைகளை மூட கோரிக்கை. காரைக்கால் மாவட்டத்தில் புகழ்பெற்ற ஸ்ரீ கைலாசநாத சுவாமி தேவஸ்தானத்திற்கு உட்பட்ட காரைக்கால் அம்மையார் ஆலயம் அமைந்துள்ளது. இங்கு ஆண்டுதோறும் நடைபெறும் மாங்கனி திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். மாங்கனி திருவிழாவின் போது சிவபெருமான் பவழக்கால் வாகனத்தில் பிச்சாண்டவர் கோலத்தில் காரைக்காலின் முக்கிய வீதிகள் வழியாக வலம் வருவது வழக்கம். அப்பொழுது சுவாமி வீதி உலா வரும் வீதிகளில் உள்ள மதுக்கடைகள் மற்றும் மாமிச கடைகளை அடைக்க தேசிய இந்து திருக்கோவில்கள் பாதுகாப்பு அமைப்பின் மாநில அமைப்பாளர் கோபாலகிருஷ்ணன் துணை மாவட்ட ஆட்சியர் அர்ஜுனன் ராமகிருஷ்ணனை சந்தித்து மனு அளித்தார்.
பின்னர் செய்தியாளர்களிடம் பேசும்போது மாங்கனி திருவிழாவின் போது சுவாமி வீதி உலா வரும் வீதிகளில் உள்ள மதுக்கடைகள் மற்றும் மாமிச கடைகளை அடைக்க வேண்டும். பக்தர்கள் அர்ச்சனைக்கு மற்றும் வீதி உலாவின் போது இறைக்கவும் பயன்படுத்தும் மாம்பழங்கள் செயற்கையான முறையில் பழுக்க வைக்கப்பட்டுள்ளதா என்பதை கண்டறிய உணவுத்துறை அதிகாரிகள் ஆய்வு செய்ய வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளார். பள்ளிகளில் தமிழ்தாய் வாழ்த்தை மாணவர்களே பாட வேண்டும் என கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் உத்தரவிட்டுள்ளார். மண்ணாடிப்பட்டு பகுதியில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கு விலையில்லா சைக்கிள் வழங்கும் விழாவில் கல்வி அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு சைக்கிள்களை வழங்கினார். நிகழ்ச்சியின் தொடக்கத்தில் தமிழ்தாய் வாழ்த்து பாடலுக்காக ஒலிபெருக்கியில் பதிவு செய்யப்பட்ட பாடல் ஒலிக்கப்பட்டது. இதை பார்த்த அமைச்சர் கல்வித்துறை அதிகாரிகளிடம் இனிமேல் பள்ளிகளில் நடைபெறும் அரசு நிகழ்ச்சிகளில் மாணவர்கள் தமிழ்தாய் வாழ்த்தும் நாட்டுப்பற்று பாடல் போன்ற பாடல்களை அவர்களே பாட வேண்டும், ரெக்கார்ட் செய்யப்பட்ட பாடல்களை பயன்படுத்தக்கூடாது என அவர் தெரிவித்தார். இதன் மூலம் மாணவர்களின் நாட்டுப்பற்று மற்றும் மொழிப்பற்று மேம்பட உதவும் என தெரிவித்தார்.
உன் பிள்ளைங்க தான் பாடணும். ஆமாம், இனிமேல் நீங்கள் எல்லாரும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுங்க, ரெக்கார்டிங்கே போடக்கூடாது, பிள்ளைங்க தான் பாடணும். தமிழ் தாய் வாழ்த்தாலும்.
வில்லியனூர் ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தேவஸ்தானத்தில் நடைபெற்ற திருக்கல்யாண உற்சவத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். வில்லியனூர் பகுதியில் அமைந்துள்ள மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தேவஸ்தானத்தில் பிரம்மோற்சவ விழா கடந்த இரண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு காலை மாலை பெருமாள் வீதி உலா புறப்பாடும் மற்றும் தினம்தோறும் காலை பதினோரு மணிக்கு திருமஞ்சனம் நடக்கிறது. விழாவின் ஒரு பகுதியாக எட்டாம் நாளான நேற்று திருக்கல்யாண உற்சவம் வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் உபயதாரர், வாணியர் சமூகத்தினர் மற்றும் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து இரவு சுவாமி மின் அலங்காரத்துடன் இந்திர விமானத்தில் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. இதில் பக்தர்கள் வீடுதோறும் சுவாமிக்கு தீபாராதனைகள் காண்பித்து சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தேவஸ்தானம் கோவில் நிர்வாக அதிகாரி சந்தானராமன் மற்றும் பிரம்மோற்சவ உபயதாரர்கள், பக்தர்கள், பாகவதர்கள் மற்றும் வில்லியனூர் ஊர் பொதுமக்கள், விழா குழுவினர் சிறப்பான முறையில் செய்து வருகின்றனர். புதுச்சேரியில் இருசக்கர வாகனம் மீது லாரி மோதிய விபத்தில் தந்தை கண்முன்னே தனியார் பள்ளி மாணவர்கள் இருவர் தலை நசுங்கி உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதனிடையே இந்த கோர விபத்து குறித்து பதபதைக்க வைக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. puducherry தொண்டமாநத்தம் பகுதியில் வசித்து வருபவர் நாதன் சபாபதி. அரசு சார்பு நிறுவனமான கான்பேட்டில் பணிபுரிந்து வருகிறார். இவரது மகன்களான மூன்றாம் வகுப்பு படிக்கும் ஜீவா மற்றும் ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் துவாரகேஷ் ஆகிய இருவரும் முத்திரையார்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் படித்து வருகிறார்கள். இந்த நிலையில் நாதன் சபாபதி வழக்கம் போல தனது வீட்டில் இருந்து இரண்டு மகன்களை தனது இருசக்கர வாகனத்தில் பள்ளிக்கு அழைத்து சென்றுள்ளார். அப்பொழுது பொறையூர் உஷ்டேரி அருகே வந்தபொழுது டிப்பர் லாரி ஒன்று நாதன் சபாபதி இருசக்கர வாகனத்தின் மீது மோதி விபத்து ஏற்பட்டது. இதில் சம்பவ இடத்திலேயே தந்தை கண்முன்னே ஜீவா மற்றும் துவாரகேஷ் ஆகியோர் இருவரும் தலை நசுங்கி சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். இதுகுறித்த தகவல் அறிந்து வந்த வில்லியனூர் போக்குவரத்து போலீசார் விபத்து குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் இந்த கோர விபத்து குறித்த பதபதைக்க வைக்கும் சிசிடிவி காட்சிகள் தற்பொழுது வெளியாகியுள்ளது. இதில் தனது இரண்டு மகன்களை நாதன் சபாபதி ஏற்றுக்கொண்டு இருசக்கர வாகனத்தில் வருகிறார். அப்பொழுது அதிவேகமாக வந்த டிப்பர் லாரி சாலை ஓரமாக சென்ற அவரை லேசாக உரசியவாறு செல்கிறது. இதில் நிலை தடுமாறி கீழே விழுந்தபோது அவரது இரு மகன்கள் லாரி சக்கரத்தில் சிக்கிக் கொள்ளும் காட்சிகள் பதிவாகியுள்ளது. தற்பொழுது இந்த சிசிடிவி காட்சிகள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. காரைக்கால் புகழ்பெற்ற அருள்மிகு ஸ்ரீ காரைக்கால் அம்மையார் ஆலய மாங்கனி திருவிழா மாப்பிள்ளை அழைப்புடன் துவங்கியது. புதுச்சேரி மாநிலம் காரைக்காலில் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் பெண் நாயன்மாரும் ஈசனால் அம்மையே என்று அழைக்கப்பட்ட ஸ்ரீ காரைக்கால் அம்மையாரின் வாழ்க்கை வரலாற்றை பிரதிபலிக்கும் வகையில் ஆண்டுதோறும் ஆனி மாதத்தில் மாங்கனி திருவிழா விமர்சையாக நடைபெறும். இன்று மாலை விநாயகர் பூஜையுடன் துவங்கிய மாங்கனி திருவிழாவின் முக்கிய துவக்கமாக மாப்பிள்ளை அழைப்பு நிகழ்ச்சியான பரமதத்த செட்டியார் புறப்பாடு சிறப்பாக நடைபெற்றது. ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயத்திலிருந்து வண்ண மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தேரில் பரமதத்த செட்டியார் வீதி உலாவாக வலம் வந்து ஸ்ரீ காரைக்கால் அம்மையார் ஆலயம் வந்தடைந்தார். மாப்பிள்ளை அழைப்பு நிகழ்வான பரமதத்த செட்டியார் வீதி உலா நிகழ்ச்சியில் உபயதாரர்கள் உட்பட அனைவரும் கலந்து கொண்டனர். லாஸ்பேட்டை ஃபுட்பால் கிளப் நடத்திய முதலாம் ஆண்டு கால்பந்து போட்டியில் கோரிமேடு பிளே மேக்கர் சீனியர்ஸ் மற்றும் ஜூனியர்ஸ் முதல் இரண்டு இடங்களை கைப்பற்றி வெற்றி பெற்றது. புதுச்சேரி மாநிலம் லாஸ்பேட் ஃபுட்பால் கிளப் நடத்திய முதலாம் ஆண்டு கால்பந்து போட்டியின் தொடக்க விழா லாஸ்பேட்டை உள் விளையாட்டு அரங்கத்தில் மிக பிரம்மாண்ட முறையில் நடைபெற்றது. இதில் புதுவை மற்றும் காரைக்காலை சேர்ந்த இருபத்தெட்டு அணிகள் பங்கேற்றனர். சனி மற்றும் ஞாயிறு ஆகிய இரு தினங்களாக நடைபெற்ற போட்டிகள் அனைத்தும் நாக் அவுட் முறையில் நடைபெற்றன. இதில் puducherry Gorimedu play maker seniors முதலிடத்தை கைப்பற்றி கோப்பை மற்றும் பதினைந்தாயிரம் ரூபாய் ரொக்க பரிசையும், கோரிமேடு பிளே மேக்கர்ஸ் ஜூனியர்ஸ் இரண்டாம் இடத்தை கைப்பற்றி கோப்பை மற்றும் பத்தாயிரம் ரூபாய் ரொக்கத்தையும், தவளக்குப்பம் ரைசிங் ஸ்டார் அணி மூன்றாம் இடத்தை கைப்பற்றி கோப்பை மற்றும் ஐந்தாயிரம் ரொக்க பரிசையும் வென்றனர். இதேபோல் சிறந்த கால்பந்தாட்ட வீரருக்கு, சிறந்த கோல் கீப்பருக்கும், அதிக கோல் அடித்த வீரருக்கும் பரிசு தொகை வழங்கப்பட்டது. போட்டியில் சிறப்பு விருந்தினராக ரைசிங் ஸ்டார் அறக்கட்டளை நிறுவனர் தண்டபாணி கலந்து கொண்டு வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசுகள் மற்றும் கோப்பை, ரொக்க பரிசு ஆகியவற்றை வழங்கி பாராட்டி வாழ்த்தி பேசினார். போட்டிகளுக்கான ஏற்பாடுகளை லாஸ்பேட்டை ஃபுட்பால் கிளப் சீனியர்கள் மற்றும் ஜூனியர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். நிலத்தின் உரிமையாளரின் அனுமதியின்றி நிலத்தை அளந்த அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்க கோரி துணை மாவட்ட ஆட்சியரிடம் மனு.
காரைக்கால் மாவட்டம் மேலகாசாக்குடி பகுதியைச் சேர்ந்த வசந்தா என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு நஞ்சை நிலத்தை வாங்கி தனது மகன் அருண் உதவியுடன் விவசாயம் செய்து வருகிறார். இந்த நிலையில் இம்மாதம் நில அளவை பிரிவு துணை இயக்குநர் சந்துரு என்பவர் அந்த நிலத்தில் நில உரிமையாளரின் அனுமதியின்றி நிலத்தை அளந்ததோடு அந்த நிலத்தின் இருநூறு குழி வேறு ஒருவருக்கு சொந்தமான நிலம் என்று கல் நடப்பட்டிருப்பதாகவும், ஆனால் இந்த இடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு தனது தாய் வாங்கி தற்பொழுது வரை விவசாயம் செய்து வரும் நிலம் எனவும், இந்த நிலத்தை எங்களது அனுமதி இல்லாமல் அளந்ததோடு எங்கள் பட்டாவிற்கு உட்பட்ட பகுதிகளில் சுமார் இருநூறு குழி அளவிலான நிலத்தை பக்கத்து நில உரிமையாளருக்கு சொந்தமானது என்பது போல கல் நட்டு உள்ளதாகவும், இது குறித்து துணை மாவட்ட ஆட்சியர் அர்ஜுனன் ராமகிருஷ்ணனை சந்தித்து மனு அளித்துள்ளதாகவும், இதற்கு துணை மாவட்ட ஆட்சியர் இது குறித்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக உத்தரவாதம் அளித்ததாகவும் தெரிவித்தார். புதுவை அரசு கல்வித்துறை நடத்தும் நான்காவது வட்டார விளையாட்டுப் போட்டிகளை இவ்வாண்டு தொண்டமாநத்தம் அன்சாரி துரைசாமி அரசு மேல்நிலைப் பள்ளி நடத்தி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக கூடைப்பந்து போட்டி பொறையூர் ஆதித்யா வித்யாசிரம் பள்ளியில் நடைபெற்றது. நிகழ்ச்சியின் போட்டியினை விளையாட்டுக்குழு தலைவரும் துணை முதல்வர் பொறுப்பு வகிக்கும் மனோன்மணி போட்டியை தொடங்கி வைத்தார். ஆதித்யா வித்யாசிரம் பள்ளி முதல்வர் நடேசன் தலைமை தாங்கி சிறப்புரையாற்றினார். ஆதித்யா பள்ளியின் உடற்கல்வி இயக்குநர் அசோக் அமீர் பட்டேல் வாழ்த்துரை வழங்கினார். கண்ணகி பெண்கள் மேல்நிலைப் பள்ளி உடற்கல்வி விரிவுரையாளர் முரளிதரன் வரவேற்புரையாற்றினார். உடற்கல்வி ஆசிரியர் சுதந்திரம் வாழ்த்துரை வழங்கினார். நிகழ்ச்சிகளை உடற்கல்வி ஆசிரியர் ஷாலினி, மகேஸ்வரி, நந்தினி ஆகியோர் தொகுத்து வழங்கினர். போட்டியின் விளையாட்டுக்குழு செயலாளர் உடற்கல்வி ஆசிரியர் ரகு நன்றி கூறினார். சீனியர் ஆண்கள் பிரிவில் முதல் பரிசினை ஆதித்யா வித்யாசிரமம் பள்ளியும், இரண்டாவது பரிசினை திருக்கனூர் சுப்பிரமணிய பாரதி மேல்நிலைப் பள்ளியும், மூன்றாவது பரிசினை தொண்டமாநத்தம் அன்சாரி துரைசாமி மேல்நிலைப் பள்ளியும் பெற்றன. பெண்கள் பிரிவில் முதல் இடத்தினை ஆதித்யா வித்யாசிரமம் மேல்நிலைப் பள்ளியும், இரண்டாவது பரிசினை செயின்ட் ஜோசப் க்ளூனி மேல்நிலைப் பள்ளியும், மூன்றாவது பரிசினை ப்ளூ ஸ்டார் மேல்நிலைப் பள்ளியும் பெற்றன. போட்டியின் நடுவர்களாக பள்ளியின் உடற்கல்வி இயக்குநர் அமித் பட்டேல், எழில்வாணி, பிரசாத், சுந்தர் ஆகியோர் பணியாற்றினார்கள்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் பந்த் போராட்டம், ஆட்டோ பஸ்கள் ஓடவில்லை, மறியலில் ஈடுபட்ட இந்தியா கூட்டணி கட்சியினர் கைது. கவர்னர் முதல்வர் இடையே கருத்து வேறுபாடு, முதல்வர் ராஜினாமா செய்ய திட்டம், சபாநாயகர் அமைச்சர்கள் சமரச பேச்சு. என்ஆர் காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் சபாநாயகருடன் திடீர் சந்திப்பு, சிறப்பு சட்டமன்ற கூட்டத்தை கூட்ட மனு அளித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.